எனக்கு இந்த உள்ளுக்கு வாரதுதான் பிடிக்கும்.
அதானே மெயின் ஜாமான்.
அம்மா தான், அம்மா. இனி ஓர்டர்கள் வந்தா என்ன செய்ய போறீங்க?
ஓடி திரிய வேண்டியதா.
எங்க வேற லெவல்ல நான் கலர் அப்படியே போடுறதானே.
ரெண்டு எள்ளு பாகு கொண்டே கொடுத்தேன் நான்.
ரெண்டு கொண்டு போனீங்க.
சிந்தா விட்டு நீங்க.
இல்ல, அளவு சரியா? கை முழுசா கிடக்கு, இங்கால உடப்பட்டு. நாங்க பழைய முறையில தான் செய்ய போறோம். அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களோட கேஜி. இது SK tamil world. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கு எங்களோட தமிழர் பாரம்பரிய ஒரு பலகாரம் செய்கிறது தான் பார்க்க போறோம். 2 நாளாக எங்களோட காணொளி வரையில. அதுக்கு பிறகு ஒரு மூன்றாவது நாள் ஒரு வேற லெவல் பலகாரம் செய்கிறதோட தான் உங்களை நாங்கள் சந்திக்க போறோம். இன்றைக்கு சக்தி வருவாரோ வரமாட்டாரோ தெரியாது. இன்றைக்கு எங்களோட கோயிலில் வேட்டை திருவிழா. அப்ப அவர் அந்த வேலையெல்லாம் திரிகிறார். நாங்க இப்ப பலகாரம் எப்படி பைத்தம் பலகாரம் என்று சொல்றோம், payaththampaniyaram என்று சொல்றோம் நாங்க. அதுதான் இன்றைக்கு செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாத்தீங்கன்னா எங்கட வெளியில நிக்கிற இந்த பூக்கண்டெல்லாம் நல்ல ஷேப்பா வெட்டி வச்சிருக்கிறார் சக்தி. சாமி வாரதுக்காக வெளியில வடிவா நீட்டாக்கி விட்டுக்கிறார். எல்லாருமே அப்படித்தான் எல்லாம் கூட்டி துப்புரவாக்கி நீட்டாக்கி வச்சுக்கணும். ஓகே, நாங்க பார்ப்போம் என்னண்டு எங்கட பலகாரம் செய்கிறேன். இப்ப மூன்று சாமான் எடுத்து வச்சுக்கிறீங்க என்ன? என்னென்ன?
தேங்காய் எங்களுக்கு வறுக்க சுவாமண்டு நாங்கள் பழைய ஆட்கள் சொல்லி தந்த முறை. காய வச்சு திருவி நல்லா வெயில்ல காய வச்சு எடுக்கிறாங்க.
பாப்போம்.
இது நல்லா காஞ்சிட்டு வறுக்க சுவாம்.
காஞ்சிட்டதோ? ஆனா இப்ப செய்யறாக்கள் காய வைக்காம செய்யணும் என்ன?
அதுக்கான நேரம் வறுக்க வேணும்.
நாங்க பழைய முறையில தான் செய்ய போறோம்.
மற்றது அரிசி கொஞ்சம் பச்சை அரிசி கழுவி வச்சதுன்னு அதுவும் வறுக்க போறோம்.
எவ்வளவு அளவுகள்?
இது ஒரு சுண்டு, ஒரு சுண்டுக்கு பயறு, ஒரு சுண்டு பயறு.
பயறு.
இது ஒரு அரை சுண்டுக்கு கொஞ்சம் கூட.
அரிசி.
இது வெள்ளை பச்சை அரிசி இடிச்சு துவைக்கிறது கடைசி தேவைக்கு. இது சீனி எடுத்தரையில் உள்ளுக்கு இருக்கு, அது இப்போ தேவை.
அதெல்லாம் அடுத்ததா தான் தேவை. இப்ப நாங்க செய்ய போறது இந்த மூண்டையும் வறுக்க போறோம். ஓகே. அடுப்பை போடுவோம். நாங்க செய்த பலகாரங்கள்ல இதுதான் பெரிய வேலை போல என்ன?
இன்றைக்கு நேரம் இல்லாத நேரம்.
ஓ, இன்றைக்கு வேட்டை திருவிழா எங்கட கோயில்ல.
மற்றது கேஜிங்க சொந்தக்காரன் ஆமாம்மா, அந்த ஆட்ட திவசம்.
அதுக்கும் போகணும், வீட்டை திருவிழாக்கும் ஆயுதம் செய்யணும்.
ம் ம்
சாமி வீட்டடிக்கு வரும்.
ம் கடலைக்கு வாரபடியாக வேற வைக்க வேணும்.
ம். இப்ப நாங்கள் பயரை போட்டு வடிவ கன நேரம் வறுக்கணுமோ?
பொன்னிறமாக வரும்.
பொன்னுரமா வரும் வரையும் வறுப்போம்.
இது பயறு
பொன்னுரமா வந்து
பொன்னிறமாக வர இன்னும் ஒரு 2 நிமிஷம் வாசம் வருது, பச்சை நிறம் மாறுது.
வாசமும் வருது. ம்.
அந்த பொன்னிறத்தில் எடுத்து மற்றவ கோது நிற்கிறேன் பயறு இல்லை வந்து போடுறது.
ஆ, இது நாங்கள் கோதோடைய
எங்களுக்கு இது டேஸ்ட் ஒன்று உளுந்தும் கோதோட போடுறதான் நல்லா. கோது எடுத்து வறுத்து குத்துறதான் நல்லா பண்ணுறத.
சரி, என்ன பொன்னுரமா ஃபுல்லாயே வந்துட்டு இனி நாங்கள் ரக்குவோம்.
பொன்னிறமாக வந்துட்டு
ரக்கி போட்டு அரிசியோ?
இறக்கி அரிசி வறுக்கணும்.
ஓ.
அரிசி அரிசி
அடுத்தது அரிசி. அரிசியும் எப்படி?
அரிசியும் வறுத்து தான் நாங்கள் சேர்க்குறோம்.
ஆ,
வறுத்தரைக்கிறோம்.
ஊற வச்சு போட்டு வறுக்கிறேன்.
ஊற வைக்கல, கழுவின ஊற வைக்க
கழுவினா நெல்லு குத்தின அரிசி.
அரிசி கலராக வந்துட்டு பொரிஞ்சிட்டு பொரிஞ்சிட்டு
ஓ, நல்ல கலரா வந்துட்டு என்ன பொன்னிறமா வந்துட்டு.
இனி தேங்காய் பூவும் இப்படியே வறுத்து விட சரி.
இனி இதையும் ரக்குவோம்.
ம்
இதெல்லாம் வறுத்துட்டு என்ன செய்கிறது?
இது கிரண்டெல்லாம் அரைக்கிறது.
அரிசிய உளுந்து பயறு பயறு
உளுந்து பயறு தீட்டி போட்டு அதையும் அரைக்கிறது.
தீட்டுறண்டா கோது எடுக்கிறதோ?
கோது நீக்கிறது.
ஆ
இதை உரல்ல அடிக்கிறத நாங்கள் என்ன செய்கிறோமோ தெரியாது.
ஆ, பாப்போம் செய்யலாம்.
சரி, இனி தேங்காய் பூ
இனி தேங்காய் பூவையும் போட்டு கோல்டாக வறுத்தெடுத்தா சரி.
ம்
தேங்காய் பூ டப்புன்னு வறுபட்டுடுமே.
வறுபடும். நாங்கள் வறுத்து காய வச்சது தானே.
ஆ, தேங்காய் பூவும் வந்துட்டு என்ன பொண்ணு.
ம் தேங்காய் பூ போட்டுருவோம் வந்துட்டு
ம். இனி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அரைச்சு போட்டு தான் காட்டுவோம் என்ன.
எல்லாத்தையும் பவுடராக்கி போட்டு
அது பிறகு என்ன செய்யறேன்னு பார்ப்போம்.
இப்போ கோது நீக்கிறது அம்மி குழவியால் உருட்டி கோது நீக்கிறேன்.
ம். ஓ, அங்கால முழுசா கிடக்கு, இங்கால உடப்பட்டுட்டு.
இப்போ அதையோட வட்டம் அப்படியே கோது வரும்.
இனி இதை பிடைக்கிறது.
இதை பிடைச்சா இப்போ வரப்பு வரும்.
ஆ
அதை எடுத்து அப்படியே அரைக்கிறது, மாவாக்குறோம்.
ஆ ஆ.
இதான் வந்து செய்கிறாங்க.
ம்.
இப்போ இல்லை.
இப்ப என்ன கிரைண்டர்ல அரைக்கிறதோ?
ஓ ஓ கிரைண்டர் இது
திரிக்கிறது பதிலா என்ன வேணும்?
கிரைண்டர்லாம் அரைக்கணும்.
ஆ. ஓகே, அடுத்ததா என்ன செய்ய போறோம்?
சீனி பானி காய்ச்ச போகிறோம்.
சீனி இப்ப ஆ
ஒரு சுண்டு சீனி, அதுக்குள்ள ஒரு கொஞ்சம் ரெண்டு கரண்டி தண்ணி காணும்.
கொஞ்சம் தண்ணி காணும்.
ஓ, இது கணக்க போதில்ல தண்ணி. இது காய்ச்சிடும்.
இப்ப இது காய்ச்சறதுக்கு ஏதாவது பதங்கள் இருக்குமல்லே?
இது கடுமையாக காய்ச்ச தேவையில்லை. அந்த சீனிப்பானி இது மாதிரி காய்ச்ச தேவையில்லை. ஓரளவுக்கு கொதிச்சு பானி அதுக்கு ஊற்றி உருட்டி பிடிக்கிறோம்.
காய்ச்சினா பிறகு இத நாங்க அரைச்சி வச்சிருக்கிறதுக்கு இதை ஊத்தி பிடிக்கிறாரு.
பானி இப்படி வந்தால், குமிழி வந்தால் இது பானி காய்ச்சினது சரி. பானி என்ன இந்த இது அந்த தண்ணிக்க விட்டு அந்த இதுகள் பதம் தேவையில்லை.
அரைச்சது என்ன பயரும்
இது தேங்காய், பயறு, அரிசி. அப்போ கட்டினான் தானே, அதை மூண்டும் அரைச்சாது நல்லா.
நல்ல கலர். இது பயத்த முருண்டை மாதிரி வந்துட்டு.
நான் தேங்காய் கணக்க வந்து நினச்சேன், நான் கணக்காக வந்துட்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி போட்டு சீனி பானி காய்ச்சி நீ பிடிக்கிறாத
சரியா, இனி இதை விட்டு குழைக்க வேணும்.
விட்டு குழாய்க்கிறாது.
ஓகே,
சுடுமே சுடுமே
கையாலேயோ குழைக்கணும்? சுடுமல்ல,
பாப்போம், சுடுவானா? ம்
கரண்டியாலேயோ குழைங்க. இதுதான் இந்த உள்ளுக்கு இருக்கிறது என்ன?
ம் நான் கைத்தா முருண்டை.
இதுக்குள்ள அரிசி அரைச்சது,
தேங்காய் அரிசி பொரிச்சு அரைச்சாது, உளுந்து பயறு வறுத்து குத்தினாது, மற்றது தேங்காய் வறுத்து காய வச்சு வறுத்து எடுத்தது, மற்றது ஏலக்காய்.
தேங்காய் பூ திருவி வறுத்தது, ஏலக்காயும் போட்ட நாங்கள. அது ஒரு ரகசிய இன்கிரீடியன்ட். விருப்பம் பண்ணா வேற என்ன போடலாம்?
மிளகு சீரத்தூள் போடலாம்.
மிளகு சீரகம்.
எங்களுக்கு மிளகு சீரத்தூள் அந்த சொன்னாங்களா
எங்களுக்கு பெருசா அது பிடிக்காதுன்றதால போடும்.
விருப்பம் இல்லை.
இது இறுக்கி அமர்த்தி பிடிக்கணுமோ?
எவ்வளவுக்கு அமர்த்தி பிடிக்கணுமோ அவ்வளோதான் நல்லா.
அப்ப கை சரி போல. அளவு சரியா நான் பிடிக்கிறேன்,
அளவு பிடிச்சாலுக்கு என்ன அளவு என்ன,
ஆனா உடையிற மாதிரி இருக்கு.
அதுக்கு தான் நறுக்கி பத்தி பத்தி பிடிக்கிறேன்.
ஓகே, நாங்க இனி எல்லாத்தையும் முடிச்சு போட்டு பார்ப்போமே. முதல் பிடிக்கல கொஞ்சம் இங்க வாங்க.
பிடிக்க ஒரு கலர்
பிடிக்க கல்லு மாதிரி வந்துட்டு தானே. பிடிக்க கொஞ்சம் இங்க எப்படி கலர்ல இருந்தது, பிடிச்ச அப்புறம் வருது.
முடிய ப்ரௌன் கலரு வருது.
இது நாங்க கொஞ்சம் எங்களுக்கு சீனி கூடவா போட்டு செய்து கொண்டிருக்கிறோம். சீனி பானி. சக்தி வந்துட்டார் வெளியில, அவர் வேலையை அனுக்கிறார். நான் உங்களுக்கு காட்டுறேன். உருட்டி போட்டு இவ்வளவு உருட்டிட்டோம், பார்ப்போம் எவ்வளோ எத்தனை வருதுன்னு. என்ன இன்றைக்கு கொஞ்சம் கூட செய்யறோம் போல.
ஓகே.
மற்றும்படி செய்யற பலகாரங்கள் கொஞ்சம் இல்லை செய்யறவங்க.
இடியாப்பம் இருக்கும்.
தண்ணி விட்டாங்க.
என்ன செய்யறோம் தெரியுமே?
நல்ல வாசம் வருது. எள்ளு என்ன கொழுக்கு என்ன லட்டு வாசம் வருது.
லட்டு வாசம் இல்ல, விட்ட போட்டது எல்லாமே என்ன தெரியுமே?
சிம்பால் விட்டு நீங்களே? ம்.
அரிசி, பயறு, தேங்காய்ப்பூ.
ஏலக்காய்
அரிசி பயறு தேங்காய்
தேங்காய்ப்பூ, ஏலக்காய்.
நெல்லு குத்தின அரிசி அது பொரிச்ச நாங்கள் அரிசி பொரிச்சு
பாருங்க.
இது எங்களுக்கு இனிப்பு கூட.
பொரிச்சு
payaththampaniyaram
ஓ,
பைத்தம் உருண்டை தான் இதை.
அது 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 இந்த வாசம் தானே. ஏன்னா இதுக்கு மேல
இதுக்கு நீ வெள்ளை அரிசி பொரிச்சு
மஞ்சளா இல்லை இருக்கும்.
அந்த ஏதோ இது
மஞ்சள்
போட்டுக்கோங்க.
என்ன மற்ற மற்ற பிடி வருது அப்படி ஒரு
இது இப்ப காஞ்சிட்டு சீனிப்பானை காஞ்சிடும் அல்ல.
கொஞ்சம் காஞ்சி.
சீனி பானி காய்ச்சினீங்க? காய்ச்ச தெரியுமே.
ஓ, சீனி அம்மா தான் காய்ச்சி.
அது முருகை காய்ச்ச தேவை,
ஒருக்கா சீனி பானி காய்ச்சிட்ட ஞாபகம் இருக்கா?
அது பதம் பார்த்து காய்ச்சுறது, இது சும்மா காய்ச்சுறது.
இது பதம் தேவை.
ஆ
அப்ப வேட்டை திருவிழாக்கு ரெடியா?
களைச்சி போன
என்ன அண்ணே சாப்பாடு கொடுக்க போறீங்க?
இரவு சாப்பாடு
இன்றைக்கு புட்டு கொத்து.
நல்லா இருந்த உங்களோட புட்டு கொத்தாண்டை
நல்லா இருந்தது அன்றைக்கு, இன்றைக்கு என்னமா இருக்கு.
அதே நல்லா இருந்த இடத்துல இன்றைக்கு அதை துவங்கினாவ பார்ப்போம் என்ன செய்து முடிக்கணும்.
சொல்ல வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு வேற லெவல்.
ஆ நன்றி. ஏன்னா
ஆனால் இந்த முறை போச்சுனா இந்த முறை கனசனம் போச்சு.
ஆனா பூரி மட்டும்தான் இந்த முறை உங்களோட புலாச்சல்
அது முதல் நாள் போய்
பூரி அது பூரிய கூடுதலாக அப்போ என்ன தானே எல்லாரும் பிடியாது.
முதல் நாள் போய் இந்த முறை எல்லாரும் போட்டோம் நம்ம இந்த சாப்பாட்டை.
நல்ல சாப்பாடு. உங்களோட புள்ள செய்யறானே நல்ல சாப்பாடு.
எந்த பிள்ளைல அவங்கள செய்கிறாங்க
நான் விடைபெறலாமா?
செய்து முடிச்ச அப்புறம் வருவீங்களா
செய்து முடிச்ச அப்புறம் வருவேன், டைம் இருந்தால் வருவேன்.
சாப்பிடவோ?
ஆ பார்க்க மற்றதும் கூட என்ன பேர் என்ன அன்றைக்கு ஒரு செய்திங்கள் எள்ளு.
இல்லாட்டி
எள்ளுப்பாகு
எள்ளூர் எள்ளுப்பா.
அப்போ எள்ளுப்பா என்ன சொன்னால், ஒவ்வொரு நாள் நீங்கள் வீடியோ போடுறீங்க, நல்லா கிடக்கு நல்லா கிடக்குன்னு சொல்கிறீங்க, யாருக்கு தெரியும் நல்லா கிடக்கோ இல்லை சரியில்லாம கிடக்கோ என்று சொல்லி என்ற ஆக்கள் சொன்னதை. அப்போ ரெண்டு எள்ளுப்பா கொண்டே கொடுத்த நான்,
ரெண்டு கொண்டு போனீங்க.
ரெண்டு நல்லா கொண்டு போனீங்க.
ரெண்டோ மூன்று கொண்டு ரெண்டு கொண்டே கொடுத்த நான். ஒரு ஆள் சொன்னார் காணாதன்றார், தானே கொண்டு காணாதன்னு குமன் போடுவேன் என்றார்.
ம்
மற்ற ஆள் சொன்னார், குமார் என்ன சொன்னார், நான் நிறைய இடத்துல சாப்பிட்டு இருக்காராம், ஆனால் இது சட்டமாக கிடந்துச்சான், அந்த மாதிரி கிடந்துச்சாமன்றார்.
உண்மையாயோ?
அப்போ கொமெண்டில் போடு.
அவரே சொல்லி இருக்கிறாரண்டா.
அவ கொமண்டில் போடுறேன்னு சொன்னவன் அவைக்கு டைம் இல்லை, கோயில் பிஸியில் நிற்கிறபடியா போடையில் நல்ல தரமாக இருந்தேன்னு சொன்னான்.
பிஸி அவன் உங்களை மாதிரி பிஸி.
நான் இந்த இதுக்காக தான் கொண்டு போனான். என்னன்னு சொன்னால், நான் சாப்பிட்டு நல்லா கிடக்கு நல்லா கிடக்கு அந்த
சாத்தி ஒரு நாளும் கொண்டு போறேன், அன்றைக்கு சாப்பிட்டு விட்டு நான் கொண்டே கொடுக்க போறேன்.
செய்யறதுக்காக தான். அப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு பாராட்டினவன் நல்லா கிடக்குன்னு. முடிஞ்சுதா?
அது அன்றைக்கே காணாது எங்களுக்கு.
நான் ஒன்றே ஒன்று தான் சாப்பிட்டேன்.
நானும் ஒன்றுதான்.
நான் ஒன்றே ஒன்று தான் சாப்பிட்டேன்.
நான் சக்தி ரெண்டு சாப்பிட்டு ஒன்று கொண்டு போனவன்.
இதையும் செய்து வைங்க, ஒன்றை ஒன்றை கொண்டே கொடுத்து அப்படின்னா நானும் வீடியோ தான் போய் எடுக்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி.
அவ சொல்றத ஃபீட்பேக்.
சரி ஓகே, நீங்கள் தொடருங்கள், நான் விடைபெறுகிறேன்.
இதேன் இடிக்கிறீங்க?
இது நாங்கள் பயத்தம் உருண்டைக்கு தோச்சு எடுக்கிறோம் எண்ணெய்க்கு போடுறதுக்கு. அதுக்கு வெள்ளை அரிசி இடித்து மாவு எடுக்கிறோம். மா கொஞ்சம் கூடவா கிடக்குது.
மா இடிச்செடுத்தாச்சு.
அதை இடிச்சு எடுத்தாச்சுது. இதை கலப்போம். கலந்து பத்தாம வந்தால் பேருந்து மறுபடியும் கலப்போம். கலந்தா வேண்டானே.
இப்ப தோய்க்கிறது.
இப்போ துவைக்கிறது உப்பு எல்லாம் போட்டு கரைச்சி போட்டு.
உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு கரைக்கும்.
ஓ.
தண்ணி விட்டு நீ என்ன பதத்துல கரைக்கிறீங்களா? தோச்செடுக்கக்கூடிய பதத்துல என்ன?
துவைச்சு எடுக்கலாம். கொஞ்சமா போடுங்க பேபி. தண்ணி விட மா கொஞ்சம் ஆயிக்கலாம். போடுங்க, இன்னும் போடுங்க.
நல்லா குளிருதுமா.
கொஞ்சம் மஞ்சள் போடுவோம். அம்மா பார்த்தா போடுங்க.
நீங்க தண்ணி
தண்ணி வேணும் தானே, நம்மளாம் துவைச்சு எடுக்கத்தானே வேணும்.
சரி.
சரி, காணும். கொஞ்சம் மஞ்சள் போடுங்க.
மஞ்சளும் உப்பும் இனி போட்டு சேர்த்துட்டு இனி தோச்செடுக்க பார்ப்போம். என்ன எண்ணெய் விடுவோம்.
காணும், காணும், காணும்.
எண்ணெய் கொதிக்கும் வரைக்கும் வெயிட் பண்ண போறோம்.
கொஞ்சம் கூட்டி விடுங்க.
இனி நாங்க பலகாரம் செய்ய போறோம்.
பயத்தமரோட துவைச்சு எடுக்க போகிறோம்.
அதுக்குள்ள இப்படி போட்டுட்டு தான் நான் நேரடியா பாக்குறேன் செய்யறத. இப்படி போட்டுட்டு போட்டு அப்படியே போடுறதானே. பார்க்க ஈஸி மாதிரி இருக்கு, ஆனா செய்த வேலைகள் தான் கஷ்டம். இனி திருப்புறது இல்லையோ?
திருப்பி
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ண தேவை.
அப்ப பிரட்டுறேன். இப்ப நான்
வாயை மூடிக்கோங்க.
எங்கட மாமி செய்து முடிக்க முதல் ஏதம் சொன்னா பேசுவா, அப்புறம் பிழைக்கும்.
இருங்க, இருங்க.
சரியோ? இங்க பாருங்க என்ன மாதிரி வருது இது. சரி, போட்டுட்டாம உடனே எடுக்கிறதாம. இது காஞ்ச உடனே எடுக்கணுமா?
பிரட்டி போட்டு எடுக்கிறதா?
உங்களுக்கு அது தெரியாது. நான் நினைச்சேன் கொஞ்சம் அவிய விடணுமெண்டு. சரியோ? இங்க பாருங்க, நாங்க ஏற்கனவே வேற லெவலில் நான் கலர் ஏற்கனவே எடுத்துட்டோம்.
கொஞ்சம் தாங்க.
எண்ணெயை வடிவா வடிச்சிட்டு எடுப்போம். பாருங்க, வேற லெவல். மாமியும் பலகாரம் செய்யறதுல கை தேர்ந்துட்டா. இனி ஓடர்கள் வந்தா என்ன செய்ய போறீங்க?
ஓடி திரிய வேண்டியதா.
ஏற்கனவே மாமிக்கு பால் ரொட்டி ஓடர் எல்லாம் வந்துட்டுது. ஏன்னா அவ தான் செய்ய நேரம் இல்லாம இருக்கிறா.
போய்க்க வேற கலர்ல இருந்து வரைக்க வேற கலர்ல.
அது உருட்டின உருண்டை சக்தி. இது எல்லாம் செஞ்சா
எது மாவுக்கு தோசை எடுத்தாரு.
சரி, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லி மாட்டீங்க.
சொல்லுங்க நீங்க சாப்பிடுவோம்.
நான்
இதே இனிப்பு கூடினது.
அது என்ன அப்படி?
நாங்க கொஞ்சம் இது கூட சீனி பானி போட்டு உருட்டினாங்க.
எங்களை
இது
இப்ப இதுக்கு வெயிட் பண்ணினவங்க கொண்டரை சொல்லிக்கொண்டு நான் சொன்னேன்.
என்னன்னு தெரியுமா வைக்கி ஆயிடுச்சு.
அப்ப நான் சொன்னேன், நீங்க கொமன் போடு, கொமன் போடையில அதுல
இது தரையில இது வேற லெவல். நான் உருப்பட்டு விடும் என்ன. நல்லா இருக்கா?
நல்லா நல்லா இருக்குமே, நல்லா இருக்கு.
ஏதாவது பிள்ளையா?
பிள்ளை நான் தெரியல, நான் நம்மளா சாப்பிட்றத விட நல்லா இருக்கு.
அப்ப செய்த வைக்க மோதிரம் போடணுமோ காப்பு போடணுமோ?
ஒன்றும் போட வேணாம்.
போட்டா அப்புறம் அடுத்தது ஒரு இடைஞ்சலா இருக்கும், அதில் ஒன்றும் போடப்பா.
அடுத்த செஞ்சா இன்னும் இன்னும் பண்ணிக்கு போகணுமே என்ன?
அவ்வளோ நேரமா கஷ்டப்பட்டு செய்து நீங்க?
விடிஞ்சத்துல என்ன செய்து கொண்டிருக்கும்?
3 நாளா செய்து கொண்டிருக்கிறோம்.
3 நாளா?
அதான் கஷ்டம்.
2 நாள் காணொளி வரையிலையல்லோ, அந்த 2 நாளும் இதுதான்
ம்
நினைச்சு நினைச்சோண்டு இருந்தேன் நாங்க அதை செய்யணும் இது செய்யணும்ண்டு.
செஞ்சோம்.
ஆனா இன்றைக்கு தான் செய்தேன்.
இது பெரிய வேலைன்றதால பிட் போட்டு கொண்டே இருந்தேன் நாங்க.
ம்
இன்றைக்கு கொஞ்சம் செய்து முடிச்சிட்டோம்.
உண்மையா நல்லா இருக்கு.
என்ன சக்தியே
சினிமா செய்ய துவங்கிட்டேன். ரவாது நீ இது
அம்மாதான் அம்மா
இல்ல, நீங்களும் நல்லா செய்திருப்பீங்க. அது ரெண்டு பேரும் செய்தா நல்லா இருக்கும்.
சக்திக்கு
உண்மையா நல்லா இருக்கு. இப்போ நான் கொண்டு போகணும், ஒவ்வொன்று கொடுக்குறோம்.
கொண்டு போயலாடு
சரி.
3 நாள்.
இந்த வீடியோ போடாத 2 நாளும் இதுதான் செய்ய வலிக்குது வலிக்குது லேட் ஆனது. ஓகே, எல்லாம் ரெடி ஆயிட்டு
இன்றைக்கும் அவசர கால மாதிரி தான் செய்து முடிச்சேன் நாங்க.
ஒரு மாதிரி செய்து நல்லா இருக்கும் உண்மையா. எனக்கு இந்த உள்ளுக்கு வாரதுதான் பிடிக்கும், வெளியான் பிடிக்காது.
அதான மெயின் ஜாமான்.
ஆனா ரன்னையும் சேர்த்து சாப்பிடக்க நல்லா இருக்கும். நல்ல இனிப்பு என்ன.
நல்லா இனிப்பும்
இது நான் இனிப்பு குறைவானதுக்கு தான் எடுத்தேன் நான். இதே நல்ல இனிப்பா தான் இருக்கு, சாப்பிட்டு பாருங்க. இதுவும் இனிப்பு கூட நல்லா அங்கதான்.
இனிப்பு கணக்கு மிஞ்சினத்தை என்ன செய்யறான்னு அதுக்கு ஊத்தினா நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்கு. சுகர்காரருக்கு நாங்க இது கொடுக்க போறோம், நாங்க இது சாப்பிட போறோம். என்ன வெற்றிகரமா payaththampaniyaram செய்துட்டோம்.
செய்து போட்டோம்,
உங்களுக்கும் இந்த முறையில செய்யுங்கோ. இதுல ஒரு பிள்ளையுமே எங்களுக்கு வரையில எல்லாம்.
நல்லா இருக்கும். நாங்க கையால அடிச்சு கையால அந்த சில வெள்ளை பயிரை செய்கிறவ நாங்கள் பச்சை பயிர் எடுத்து அது டேஸ்ட் அதே மாதிரி இருக்குது.
வெள்ளை பயறு இருக்குன்னு நான் இன்றைக்கு தான் தெரியும்.
அதை தீட்டிட்டான நானும் வெள்ளை பயிர் ஒரு நாளும் காணல.
தீட்டு வினம் போல நல்லா அப்படியோ.
உளுந்து தட்டின மாதிரி தட்டுறது.
இந்த முறையில செய்து பாருங்க, நல்லா வரும்.
ஆனா இது நல்லா இருக்கும்.
ஆனா சேர்க்கிற இன்கிரீடியன்ஸ் சீனி <laughs> சீனி அதுகளை தான் கரெக்டா சேர்த்தீங்களா ஓகேயா இருக்கும்.
நாங்க செய்யறத நாங்களே நல்லதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஓகே, அடுத்த ஒரு வேற லெவல் வீடியோல நாங்க உங்களை சந்திக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாம யாரனும் எங்களை வீடியோ பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். பாய்.